பதினெண் சித்தர் திருவடிகள் போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, லிங்க கட்டு, முழு கட்டு செய்கிறது. அதாவது எந்த மறைப்பும் இல்லாமல் முழு கட்டு எப்படி செய்யணும், வாதத்துக்கு எப்படி கொண்டு போகணுன்றதை பற்றி தான் தெளிவாக இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருள்கள் எல்லாம் இங்கே எடுத்து வச்சுருக்கிறேன், பார்த்துக்குங்க. சரியா? இதை நான் ஒன்று ஒன்றா சொல்கிறேன். முதல்ல நாம் கட்ட போகிற லிங்கம் முப்பத்தஞ்சு கிராம். இது வந்து சுத்தி பண்ண லிங்கம். இது எப்படி சுத்தி பண்ணோம்? இது வேதைக்கானது. அப்போ வேதைக்கு வந்து நம்ம மருந்துக்கு ஒரு ஒரு மாதிரியாக சுத்தி பண்ணுவோம். ஆனால் நம்ம வாத வேலைகளுக்கு கொண்டு போகும்போது இந்த லிங்கத்தை நம்ம வேறு ஒரு முறையில் சுத்தி பண்ணணும். அது எப்படி சுத்தி பண்ணுறதுன்றது இன்னொரு வீடியோவில் நான் சொல்கிறேன். இந்த பொருள்கள் எல்லாமே நம்ம சுத்தி பண்ணி எல்லாமே ஒன்று பயன் பண்ணுவோம். சில பொருள்கள் கட்டி பயன்படுத்துவோம், சில பொருள்கள் சுற்றி பயன்ப சுத்தி பண்ணி பயன்படுத்துவோம், பதங்கம் பண்ணி பயன்படுத்துவோம். அப்படி ஒவ்வொன்றும் வேறு வேறு மாதிரி இருக்கும். சரி, அது எப்படி செய்கிறோன்றதெல்லாம் நம்ம இந்த வீடியோவில் சொன்னோம்னா வீடியோ ரொம்ப பெருசாக போயிடும், அவ்வளோ நேரம் போட முடியாது இது ஃபோனில் எடுக்கிறதுனால. சரி, நான் இதை சொல்கிறேன். இது வந்து வாத வேலைக்காக சுத்தி பண்ண லிங்க கட்டு. சரியா? முப்பத்தஞ்சு கிராம் லிங்கத்தை நாம் எடுத்து உடச்சி கரெக்டாக ஒரு எல்லா பக்கமும் ஓரளவுக்கு பாருங்கள், அப்படி சமமாக இருக்கிற மாதிரி எல்லா பக்கமும் வந்து நம்ம மருந்து பூசும்போது எல்லா பக்கத்துலேயும் நமக்கு ஒரே மாதிரியாக வரணும். அதுக்காக நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம்னா நல்லா தேய்ச்சி எடுத்து எடுத்துருக்குறோம். முப்பத்தஞ்சு கிராம் இது லிங்கம். இதை வந்து சுத்தி பண்ணி எடுத்திருக்கோம், ஜாதி லிங்கம். சரியா? இதைத்தான் நம்ம இப்போ கட்ட போகிறோம். இது கட்டுக்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய பொருள்கள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல பார்த்திங்கன்னா ஜெயரசம். இது வந்து நூறு கிராம் ஜெயரசம். ரசத்தை முறைப்படி சுத்தி பண்ணி அதை ஜெயரசமாக மாற்றி நூறு கிராம் எடுத்துக்கணும். சரியா? அப்போ நூறு கிராம் ஜெயரசம் நமக்கு எடுத்துக்கணும். இது ஒரு பொருள். இந்த இந்த பொருள்களில் லிங்கத்தை விட்டுருங்க. சரியா? லிங்கம் வந்து நம்ம லிங்கத்தை தான் கட்ட போகிறோம். மற்ற பொருள்கள் எல்லாத்தையும் நல்லா கவனமாக ஞாபகம் வச்சுக்கோங்க. சுத்தி செஞ்சு ஜெயரசமாக்கப்பட்ட ரசம் நூறு கிராம். அடுத்த பொருள்னு பார்த்தீங்கன்னா சுத்தி செஞ்ச கந்தகம் நூறு கிராம். இதுக்கு ஒரு முறையில் சுத்தி பண்ணணும். அந்த முறை நான் பின்னாடி சொல்கிறேன். நான் உங்களுக்கு எப்படி இந்த கந்தகம் வந்து சுத்தி பண்ணுறோன்றதை நான் செஞ்சு காட்டுறேன். அப்போது கந்தகம் வந்து நூறு கிராம் சுத்தி பண்ண கந்தகம் வந்து ஒரு நூறு கிராம் எடுத்துக்கிறோம். நூறு கிராம் ரசம், முப்பத்தஞ்சு கிராம் லிங்கம், நூறு கிராம் கந்தகம் எடுத்துக்கிறோம். அடுத்தது இது பார்த்திங்கன்னா பொன்னரிதாரம். பொன்னரிதாரம் கட்டின பொன்னரிதாரம். இது பார்த்துங்க, இந்த மாதிரி நல்லா மணி மாதிரி கட்டி எடுத்துக்கணும். இது பார்த்திங்கன்னா தட்டினாலே இந்த மாதிரி மணி மாதிரி சத்தம் வர்ற மாதிரி இந்த பொன்னரிதாரத்தை வந்து நல்லா முழு கட்டாக கட்டி எடுத்துக்கணும். அதில் வந்து இருபத்தஞ்சி கிராம் இந்த கட்டின பொன்னரிதாரம் வந்து இருபத்தஞ்சி கிராம் எடுத்துக்கிறோம்.
அடுத்தது அடுத்த சரக்கு வந்து பார்த்திங்கன்னா நவாச்சாரம், பதங்கம் பண்ண நவாச்சாரம். இது வந்து நவாச்சார பதங்கம். சரியா? பதங்க முறைப்படி அஞ்சு முறை மறைக்கு முறைக்கு பதங்கம் ஏற்றின நவாச்சார பதங்கம் இது. நவாச்சாரத்தை பதங்கம் பண்ணுற முறை வந்து நம்ம வீடியோவில் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், செஞ்சு காமிச்சிருக்கிறோம். ஸோ அதனால் அது அதை அந்த முறையை பயன்படுத்திக்கோங்க. அந்த முறையில் செஞ்ச நவாச்சார பதங்கம் பன்னெண்டரை கிராமு. நவாச்சார பதங்கம் பன்னெண்டரை கிராமு. சரியா? கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒன்று ஒன்று எடை மாறக்கூடாது, அளவு மாறக்கூடாது. அது ரொம்ப கவனமாக எடுத்துக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா குரு மருந்து ஐம்பது கிராம். நீங்கள் என்ன குரு வச்சுருந்தாலும் சரிதான், கந்த குருவோ தாளக குருவோ துருசு குருவோ எதுனாலும் சரி. இது வந்து துருசில் செஞ்ச வைப்பு துருசில் செஞ்ச குரு. இது ரொம்ப நாளைக்கு முன்னாடியே நான் செஞ்சது. இது எப்படி செய்யணும், இந்த குரு எப்படி செய்யணுன்றதை நம்ம தனியாக ஒரு வீடியோவாக போடலாம். ஏன்னா இப்போ நம்ம இந்த வீடியோவில் எல்லாத்தையும் சொல்ல முடியாது. அதனால் அது தனியாக நம்ம ஒரு வீடியோ போடலாம். இந்த குரு மருந்து வந்து ஐம்பது கிராம் எடுத்திருக்கோம். துருசு குரு ஐம்பது கிராம் எடுக்கணும். சரியா? இந்த துருசு குரு வந்து ஐம்பது கிராம் நம்ம எடுத்திருக்கோம். அடுத்தது பார்த்திங்கன்னா அடுத்த சரக்கு என்னென்னா ஐந்தாம் காய்ச்சல் வெடியுப்பு. வெடியுப்பு அஞ்சாம் காய்ச்சலில் எடுக்கணும். அஞ்சு முறை காய்ச்சி எடுக்கணும். சரியா? இது வந்து சுண்ணாம்பு தெளிநீரில் காய்ச்சி எடுக்கிறது. சரியா? அஞ்சு முறை வெடியுப்பை வந்து அஞ்சாம் காய்ச்சலில் காய்ச்சி எடுக்கணும், சுண்ணாம்பு தெளிநீர் விட்டு. சரியா? அதெல்லாம் எப்படி பண்ணுறோன்றதெல்லாம் நம்ம தனித்தனியாக நம்ம சின்ன சின்ன வீடியோக்கெல்லாம் தரலாம். இது வந்து நம்ம பொதுவாக எல்லாம் செஞ்சு முடித்ததுக்கப்புறம் எப்படி இதை வந்து நம்ம முடிக்கணும் அப்படின்றதுக்கான ஒரு இது. அதுக்கடுத்து இது ஒரு முக்கியமான பொருளை, கருவங்கத்தை வந்து கட்டி அதை தாளகம் கொடுத்து சுத்தி செஞ்ச தாளகத்தை கொடுத்து மடிக்கிற மடித்தது. கருவங்கத்தை சுத்தி பண்ணி தாளகம் கொடுத்து மடித்து எடுத்த பொடி, கருவங்கம் மடிஞ்ச பொடி. சரியா? இது வந்து முந்நூறு கிராம் எடுக்கணும். இது எல்லாமே முப்பத்தஞ்சு கிராம் லிங்கத்துக்கு தான் நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போது கருவங்கத்தை சுத்தி பண்ணி அதை கட்டி தாளகத்தை கட்டின தாளகத்தை கட்டின தாளகம்ல சுத்தி செஞ்ச தாளகத்தை வச்சு கொடுத்து நாம் வந்து அதை மடித்து எடுக்கிறோம். அந்த தாளகத்தை வந்து ம இது கருவங்கத்தை வந்து மடித்து எடுத்துருக்குறோம். இது வந்து கார ஜெநீரில் உ உருக்கி சாய்ச்சி அந்த மாதிரி எல்லாம் சுத்தி பண்ணி இருபத்தேழு முறை இழுப்பெண்ணெயில் சுத்தி பண்ணி அதுக்கப்புறம் கார ஜெநீரில் சுத்தி பண்ணி நாம் எடுக்கிறது. சரியா? அது மாதிரி எடுத்த கருவங்க மடித்த பொடி இது வந்து முந்நூறு கிராம் இருக்கணும். சரியா? ஒன்று ஒன்று கரெக்டாக பார்த்துக்குங்க.
அடுத்தது பார்த்திங்கன்னா வெல்வங்கம். வெல்வங்கத்தை சுண்ணம் பண்ணணும். அது எப்படி சுண்ணம் பண்ணணுன்றதெல்லாம் நம்ம அப்புறம் பார்க்கலாம். இது வந்து மஞ்சளுக்கு செவக்கம். இது வந்து வெல்வங்க சுண்ணம். சரியா? வெல்வங்க சுண்ணம் இது வந்து ஐம்பது கிராம். இந்த வெல்வங்க சுண்ணம் வந்து ஐம்பது கிராம். இது எப்படி நம்ம சுத்தி பண்ணுறோம் மடிக்கிறோன்றதெல்லாம் நம்ம பின்னாடி பார்க்கலாம். இது வெல்வங்க சுண்ணம் ஐம்பது கிராம். அடுத்தது வளலைன்னு சொல்லக்கூடிய சவுக்காரம் பன்னெண்டரை கிராம். இதான் இதுவும் அந்த குரு மருந்தும் தான் ரொம்ப முக்கியமான பொருள். இது வே நம்ம ஒரு பாட்டிலில் இதிலலாம் வச்சுருக்கும் போது உங்களுக்கு வந்து கெட்டியாக இருக்கும். வெளியில் எடுத்தோம்னாலே இது வந்து என்னாகும், நீர் கசியும். இந்த பாருங்கள், இது வந்து சவுக்காரம். சவுக்காரம் சுண்ணத்தில் வந்து நீர் கசிவு இருக்காது. சவுக்காரத்தில் வந்து நல்ல சவுக்காரமாக இருந்தால் நீர் கசியணும். கசிஞ்சால் தான் நல்ல சவுக்காரம். சரியா? சரி, அதெல்லாம் எப்படி செய்கிறோன்றதெல்லாம் முறையெல்லாம் நம்ம பின்னாடி பார்க்கலாம். சவுக்காரம் பன்னெண்டரை கிராம் எடுத்துக்கணும். அடுத்தது பாருங்கள், அடுத்த பொருள் துருசு செந்தூரம். செந்தூரம் பண்ண துருசு. இது நான் சொன்ன மாதிரி தான் எல்லாமே பொருள்கள் எப்படி இதெல்லாமே தயார் பண்ணுறோன்றதை நான் தனித்தனி வீடியோவாக நான் தர்றேன். இது வந்து துருசு செந்தூரம். சரியா? செந்தூரம் செய்யப்பட்ட துருசு. அது வந்து பன்னெண்டரை கிராம் எடுத்துக்கணும். அப்புறம் மனோசிலை, சுத்தி செஞ்ச மனோசிலை. இது வேறு ஒன்றும் நம்ம பண்ணுறதில்ல. சுத்தி பண்ண மனோசிலை பன்னெண்டரை கிராமு. சுத்தி பண்ண மனோசிலை வந்து பன்னெண்டரை கிராம் எடுத்துக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா சுத்தி பண்ண செம்பு பொடி. சரியா? இது வந்து நம்ம தயார் பண்ண கெந்தக செம்பு. இந்த செம்பு பொடி பன்னெண்டரை கிராம் எடுத்துக்கிறோம். கெந்தக செம்பை சுத்தி பண்ணி பொடி பண்ணி வச்சுருக்குறோம். இந்த பொடி வந்து பன்னெண்டரை கிராம். நீங்கள் கந்தக செம்பு கிடைக்கலனாலும் எந்த செம்பு பொடி வேணாலும் இதில் பயன்படுத்திக்கலாம். கடையில் வாங்குகிற செம்பை கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். சுத்தி பண்ணிடுங்க. சுத்தி பண்ணிவிட்டு அதை ராவி பொடி பண்ணிவிட்டு ஒரு பன்னெண்டரை கிராம் அதிலிருந்து எடுத்துக்கோங்க. இது சுத்தி செஞ்ச செம்பு பொடி பன்னெண்டரை கிராம். அடுத்த பாஷாணம் பார்த்திங்கன்னா கௌரி பாடானம். இது வந்து ஒரு பன்னெண்டரை கிராம் சுத்தி பண்ணி எடுத்தது தான். கௌரி பாடானம் சுத்தி பண்ணது பன்னெண்டரை கிராம். இது சுற்றி வந்து நம்ம மனோசிலை சுற்றி மாதிரி தான். கல் சுண்ணாம்புக்குள்ளார வச்சு தாளித்து எடுத்தால் போதும். அப்படி சுற்றி பண்ண அந்த கௌரியை வந்து நம்ம பொடி பண்ணி ஒரு பன்னெண்டரை கிராம் எடுத்திருக்கோம்.
இப்போ நாம் லிங்கத்தை கட்ட போகிறோம். அதுக்கு முதல் சரக்கு ரசம் ஒன்றா, கெந்தகம் ரெண்டு, குருமருந்து மூணு, நவாச்சார பதங்கம் நாலு, தாளக கட்டு அஞ்சு, அதுக்கடுத்து அஞ்சாங்காய்ச்சல் வெடியுப்பு, துருசு செந்தூரம், கருவங்க மடித்த பொடி, வெல்வங்க சுண்ணம், சவுக்காரம், மனோசிலை, செம்பு பொடி, கௌரி பாஷாணம். இப்போ இந்த சரக்கெல்லாம் எடுத்தாச்சு. இது எல்லாத்தையும் கல்வத்தில் போட்டு தேங்காய் பால் ஒரு நாள் புளிக்க வச்சுருக்கணும். தேங்காய் பால் எடுத்து ஒரு நாள் நல்லா புளிக்க வச்சு எடுத்துக்கணும். புளிக்க வச்ச தேங்காய் பால் ஒன்றரை லிட்டர் வேணும். இப்போ நம்ம சொல்லியிருக்க சரக்கு அளவுக்கு நான் சொல்கிறேன், நீங்கள் அதுக்கு கூடுதலாக குறைச்சவோ உங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். ஒன்றரை ப ஒன்றரை படி தேங்காய் பால் புளிக்க வச்சு எடுத்துக்கணும். சரியா? இந்த தேங்காய் பால் விட்டு இந்த சரக்கு எல்லாத்தையும் நல்லா ஆறு ஜாமம் மெழுகு பதத்தில் அரைக்கணும். சரியா? ஆறு ஜாமம் இந்த இப்போ நம்ம சொன்னோம் இல்லையா, லிங்கத்தை தவிர்த்து இப்போ நம்ம காட்டின அத்தனை சரக்குகளையும் லிங்கத்தை விட்டுட்டு மிச்சம் எல்லா சரக்குகளையும் ஆறு ஜாமம் இந்த தேங்காய் பால், புளிச்ச தேங்காய் பால் இருக்கு இல்லையா, நம்ம புளிக்க வச்சு எடுத்த தேங்காய் பால் ஒரு நாள் புளிக்க வைக்கணும். அந்த புளிச்ச தேங்காய் பால் விட்டு ஆறு ஜாமம் நல்லா மெழுகு பதத்தில் அரைச்சி எடுக்கணும். சரியா? அரைச்சி எடுத்ததை இந்த மாதிரி ஒரு கண்ணாடி ஒரு கண்ணாடி குப்பி, சரியா, ஒரு பெரிய கண்ணாடி குப்பியில் அந்த விழுது எல்லாத்தையும் வலிச்சு போட்டு மிச்சம் இருக்கிற தேங்காய் பாலையும் அதிலே ஊற்றி வெயிலில் வச்சிடணும். சரியா? இது வந்து நல்லா மெழுகு பதத்துக்கு வரணும். இந்த சரக்கு எல்லாத்தையும் அரைக்கிறோம், வலிச்சு எடுத்து பாட்டிலில் போடுறோம், போட்டு மிச்சம் இருக்கிற தேங்காய் பாலை எல்லாத்தையும் அதிலே ஊற்றி நல்லா கிளறி விட்டு வெயிலில் வச்சிடணும். வெயிலில் அப்படி நீங்கள் வச்சுட்டு வர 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 என்ன ஆகும்னா, இந்த சரக்கு எல்லாமே சேர்ந்து என்ன ஆகும்னா ஒரு கருத்து போய் ஒரு மெழுகு பதத்துக்கு வரும். ஒரு மெழுகு மாதிரியாக வரும். அந்த மெழுகு மாதிரி பதம் வந்ததுக்கப்புறம் அது எவ்வளோ இருக்குதோ அதை எடை போடுங்க. அந்த மெழுகு எடை போடுங்க. அதாவது கையில் உருட்டுனீங்கன்னா உருளணும், ஒட்டக்கூடாது. அதுதான் மெழுகு பதம். அந்த பதம் வர்ற வரைக்கும் அதை நல்லா காய வைக்கணும். நல்லா காய்ஞ்ச அந்த பதம் நீங்கள் பாருங்கள், எடுத்து பாருங்கள், கையில் உருட்டி பாருங்கள், உருண்டையாக உருளணும், கையில் ஒட்டக்கூடாது. அந்த மாதிரி வர்ற வரைக்கும் நீங்கள் அதை வந்து வெயிலில் காய வைக்கணும். அப்படி வெயிலில் காய வச்சுட்டு எடுத்து என்ன பண்ணுறீங்கன்னா கல்வத்தில் போட்டு நல்லா அரைங்க. அந்த பதம் வந்தோடனே, மெழுகு பதம் வந்தோடனே நல்லா அரைங்க. கொஞ்சம் அரைக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், ஆனால் நல்லா இழுத்து அரைங்க. அப்படி அரைச்சிட்டு என்ன உங்களுக்கு எடை அது எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். அதை மூணு பங்காக பிரிச்சுக்கோங்க. சரியா? நல்லா கவனமாக ஒவ்வொன்றையும் கேளுங்க, திரும்ப வீடியோ போட்டு கேட்டுக்கோங்க. அதை மூணு பங்காக பிரிச்சுட்டு அந்த மூணு பங்கில் ஒரு பங்கு எடுக்கணும். அந்த ஒரு பங்கு எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்ன துணிகளாக வந்து நம்ம கட் பண்ணிக்கிறோம். அதாவது நம்ம ஒரு லிங்கத்தை வச்சோம்னா நமக்கு வந்து ஓரளவுக்கு அந்த கவசம் கட்டுற அளவுக்கு, அந்த மாதிரி கவசம் கட்டுற அளவுக்கு நமக்கு வர்ற மாதிரி துணியை வந்து வெட்டிக்கங்க. பத்து மொத்தம் வந்து முப்பது துணி இந்த மாதிரி எடுத்துக்கணும். இந்த மாதிரி நம்ம முப்பது துணி வெட்டி, நான் இப்போ முப்பது துணி வெட்டி எடுத்திருக்கோம். இது மாதிரி முப்பது துணி வெட்டி எடுத்துக்கணும். இப்போது நாம் மெழுகு என்ன பண்ணுறோம்னா மூணு பங்காக பிரித்து வச்சுட்டோம். அதில் ரெண்டு பங்கை தூக்கி ஒரு ஓரமாக வச்சுடுங்க, அது நம்ம அப்புறம் தான் யூஸ் பண்ண போகிறோம். இப்போ ஒரு பங்கு எடுத்துக்கோங்க. அந்த ஒரு பங்கு எடுத்து அதை பத்து பங்காக பிரிக்கணும். புரிஞ்சுதா? இருக்கிற கிடைக்கிற மெழுகு எல்லாத்தையும் நம்ம இப்போ போட்டிருக்க சரக்கு எல்லாத்தையுமே சேர்ந்து மெழுகானதுக்கப்புறம் அந்த மெழுகை அரைச்சி மூணு பங்காக பிரிச்சிடணும். புரிஞ்சுதா? அந்த மூணு பங்காக பிரித்ததில் ஒரு பங்கை எடுத்து அதை பத்து பங்காக பிரிக்கணும். பிரித்து இந்த துணி இருக்கு இல்லையா, அந்த துணியில் முதல் பங்கு எடுக்கிறீங்க, பூசுறீங்க. நல்லா இந்த துணியில் ஃபுல்லாக அப்படி பூசிடுறீங்க. பூசிட்டு இந்த லிங்கத்தை உள்ளே வச்சு அப்படியே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கவசம் கட்டிடுறீங்க. இது லேசாக காயட்டும். காஞ்ச உடனே அடுத்த துணி எடுக்கிறீங்க, அதில் பூசுறீங்க. இந்த கவசத்தை தூக்கி அது மேலே வச்சு திரும்பி கவசம் பண்ணுறீங்க. சின்னதாக ஒரு நூல் சுற்றிக்கங்க. இது மாதிரி நீங்கள் வந்து பத்து முறை வந்து இதை வந்து செஞ்சு காய வச்சிடணும். சரியா? நல்லா காஞ்சதுக்கப்புறம் எடுத்து இது வந்து சுத்தி பண்ண சாப்பாட்டு உப்பு. ஒன்றும் இல்லை, நம்ம சாப்பிட்ற உப்பு இருக்கு இல்லையா, அதை சுத்தி பண்ணதான். இதில் முந்நூறு கிராம் உப்பு எடுக்கணும். சரியா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம பத்து முறை சீலை செஞ்சு கா அதை கவசம் பண்ணி காய வச்சாச்சு. காஞ்சதுக்கு அப்புறம் இந்த முந்நூறு கிராமு சுத்தி செஞ்ச உப்பு, வெறும் நம்ம சாப்பிட்ற உப்பு தான். சரியா? அஞ்சாங்காய்ச்சல் உப்பு இது. அஞ்சு முறை காய்ச்சி எடுத்த உப்பு காய வச்சு எடுத்துருக்கோம். இந்த உப்பு முந்நூறு கிராம் எடுத்து இதுக்கு இது சின்ன வெங்காய ஜெயநீர். பார்த்துக்குங்க, நல்லா பார்த்துங்க, எவ்வளோ சுத்தமாக இருக்கணும்னு பார்த்துக்குங்க. சும்மா வந்து ஏதோ குப்பையும் கூலமாக அள்ளி போட்டுலாம் செஞ்சுட்டு இருக்கக்கூடாது. நீங்கள் சின்ன வெங்காயத்தை அரைச்சி இது மாதிரி ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஊற்றி ஒரு மாதமோ இல்லை ஒரு பதினஞ்சு நாளோ வச்சிங்கன்னா இந்த மாதிரி தெளிவாகிடும். இந்த நீரை எடுத்துக்கணும். இந்த தெளிநீரை மட்டும் வடிகட்டி எடுத்துக்கணும். இந்த இது வந்து இரநூத்தம்பது எம்எல் இப்போ நம்ம எடுத்திருக்கோம். வெங்காய சாறு இரநூத்தம்பது எம்எல். எதுக்கு? இந்த முந்நூறு கிராம் உப்புக்கு நம்ம இரநூத்தம்பது கிராம் வந்து முந்நூறு கிராம் உப்பு எடுத்துருக்குறோம். இரநூத்தம்பது எம்எல் வெங்காய சாறு எடுத்துருக்கோம். வெங்காய சேநீர்னு வச்சுக்கோங்க. இதை இந்த ஜெயநீரை விட்டு இதை என்ன பண்ணணும்னா கொஞ்சம் கொஞ்சமாக துளி துளியாக இதை விடணும். விட்டு நல்லா அரைக்கணும். இதுக்கு நேரம் அளவு என்னென்னா இந்த ஜெயநீர் ஃபுல்லாக இதுக்குள்ளார போகணும், இந்த உப்புக்குள்ளார போகணும். அதான் கணக்கு. அரைச்சி அது ஒரு மெழுகு பதம் வந்த உடனே எடுத்து நம்ம ஏற்கனவே லிங்கம் கவசம் கட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அது மேலே இதை கவசம் பண்ணி நல்லா வெயிலில் காய கவசம் பண்ணி வெயிலில் காய வச்சுருங்க. நல்லா காஞ்சதுக்கப்புறம் இந்த கல் சுண்ணாம்பு பொடி, தாளிக்காத கல் சுண்ணாம்பு பொடி இது வந்து சரியா, தாளிக்காத கல் சுண்ணாம்பு பொடி முந்நூற்றம்பது கிராமை எடுத்து நல்லா தண்ணி விட்டு அல்லது இளநீர், இளநீர் சேர்க்கறது ரொம்ப நல்லது. இளநீரோ அல்லது தண்ணீரோ விட்டு வந்து நல்லா வந்து அரைச்சி அதையும் ஒரு மெழுகு பதத்துக்கு எடுத்து இந்த நம்ம உப்பு கவசம் பண்ணோம் இல்லையா, இந்த உப்பு கவசத்துக்கு மேலே அந்த சுண்ணாம்பை கவசம் பண்ணி காய வச்சிடணும். அது நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஏழு சீலமண் நல்லா கனமாக செய்யணும். நல்லா இழுத்து நல்லா கெட்டியாக வந்து ஏழு சீலமண் அதுக்கு மேலே செய்யணும். அப்படி நீங்கள் செஞ்சு நல்லா ஒவ்வொரு சீலமண் செய்யும் போதும் நல்லா காய வச்சு அவசரப்படாமல் நீங்கள் வந்து செஞ்சுட்டு வரணும். இது வந்து ரொம்ப க முக்கியமான வேலை. இது கரெக்டாக நீங்கள் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு வாதம் வந்து கண்டிப்பாக தப்பாமல் வரும். சரியா? ஒவ்வொரு சீலமண் செஞ்சதுன்னு நல்லா காய வச்சிடணும். அது நல்லா காஞ்சதுக்கப்புறம் அடுத்த சீலமண் செய்யணும். இப்படி ஒவ்வொரு முறையும் ஏழு சீலமண் செஞ்சு நல்லா காய வச்சு எடுத்துடுறீங்க. எடுத்துட்டு முதல்ல அந்த மொத்த கவசம் எடை என்ன இருக்கும், அதாவது நம்ம அந்த மருந்துகள், லிங்கம், அதுக்கு மேலே வந்து உப்பு, அதுக்கு மேலே சுண்ணாம்பு, அதுக்கு மேலே சீலமண் எல்லாம் சேர்த்து செஞ்சுருக்கோம் இல்லையா, இந்த மொத்த எடை என்ன இருக்கோ அதுக்கு முப்பது எருவில் புடம் போடணும். முதல் புடம். சரியா? முப்பது எருவில் புடம் போடணும். அது நல்லா புடம் ஆறுனதுக்கப்புறம் உள்ளே எடுத்து பார்த்தீங்கன்னா லிங்கம் வந்து ஓரளவுக்கு கால் கட்டுக்கு வந்திருக்கும். ஓரளவுக்கு நல்ல கட்டாகவே இருக்கும், அரை கட்டுக்கு மேலே இருக்கும். அடுத்தது நாம் இப்போ மூணு பாகம் எடுத்ததில் ஒரு பாகம் மருந்தை தான் எடுத்து நம்ம லிங்கத்தை கவசம் பண்ணியிருக்கோம். இப்போ என்ன பண்ணால் திரும்பியும் ரெண்டாவது பாகத்தை எடுத்து இப்போ நாம் எப்படி செஞ்சோமோ இது மாதிரி பத்து துணியில் பூசி பூசி காய வைக்கிறது, மேலே உப்பு அரைச்சி காய வைக்கிறது, உப்பு அரைச்சி பூசுறது, அதுக்கு மேலே சுண்ணாம்பு வைக்கிறது, அதுக்கு மேலே சீலமண் செய்கிறது, இந்த முறை எல்லாமே செஞ்சுட்டு இப்போது இந்த எடைக்கு ஐம்பது எருவில் புடம் போடணும். முதல் புடம் முப்பது எருவில், ரெண்டாவது புடம் ஐம்பது எருவில். இது ஆறுனொன்னு எடுத்துட்டு நம்மள்ட்ட மூணாவது இருக்கக்கூடிய மூணாவது பாகத்தை, இன்னும் மிச்சம் இருக்கக்கூடிய மூணாவது பாகத்தை எடுத்து அதை என்ன பண்ணணும்னா இதே மாதிரி திரும்பியும் செய்யணும். செஞ்சுட்டு நூறு எருவில் புடம் போடணும். இப்படி நீங்கள் மூணு தர புடம் போட்டு எடுத்து பார்த்தீங்கன்னா லிங்கம் வந்து உங்களுக்கு மெட்டலாக இருக்கும். அதை இப்படி தட்டினீங்கன்னா இப்போ ஒரு சத்தம் வருது இல்லையா, இது மாதிரி சத்தம் வராது. ஒரு இரும்பு கம்பியவோ இல்லை ஒரு செம்பையோ நீங்கள் தட்டினா என்ன க சத்தம் வருமோ அந்த மாதிரியான சத்தம் வரும். இந்த லிங்கம் முழுமையாக மெட்டலாக இருக்கும். சரியா? அப்படி மெட்டலானதுக்கப்புறம் அந்த லிங்கத்தை எடுத்து நீங்கள் என்ன பண்ணணும்னா வெடிப்பு ஜேநீர் விட்டு அரைச்சி, அதாவது அது வந்து கட்டு, லிங்க கட்டு, அதை நீங்கள் அப்படியே நேரடியாகவும் வாதத்துக்கு பயன்படுத்தலாம். இல்லை எனக்கு இன்னும் கொஞ்சம் சிறப்பாக வேணும்னா இந்த லிங்கத்தை எடுத்து, இந்த லிங்க கட்டியை எடுத்து கல்வத்தில் கொஞ்சம் உடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும், ஏன்னா மெட்டல் மாதிரி இருக்கும். அதை நல்லா இடித்து உடைச்சிட்டு நல்லா அரைச்சி அதுக்கப்புறம் வெடிப்பு ஜேநீர் விட்டு ஆறு ஜாமம் அரைச்சி ஒரு நூறு எருவில் புடம் போடுங்க. வெளில தட்டி வெயிலில் காய வைக்கணும். காஞ்சதுக்கப்புறம் எடுத்து ஒரு மண்ணகல்ல வச்சு இன்னொரு மண்ணகல் மூடி நூறு எருவில் புடம் போடணும். சிலமண் செஞ்சுட்டு புடம் போடணும். அதே மாதிரி மூணு தடவை நீங்கள் புடம் போட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கடும் காரமான ஒரு லிங்க குரு கிடச்சிருக்கும்.
செவந்த நேரத்தில் செந்தூர நேரத்தில் ஒரு லிங்க குரு நமக்கு கிடைக்கும். இந்த லிங்க குருவை நூறு கிராம் வெள்ளி சம்புக்கு கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக வாதம் தப்பாது. இதில் ஒரு விஷயத்தை நீங்கள் நல்லா கவனிக்கணும். எல்லா பொருள்களும் முறைப்படி எந்தெந்த பொருளை சுத்தி பண்ண சொல்லியிருக்கு. இப்போ லிங்கம் சுத்தி பண்ணணும், ரசம் சுத்தி பண்ணணும், ஜெயரசமாக்கணும், கெந்தகம் சுத்தி பண்ணணும், வெங்காய சாறு வந்துட்டு ஜெயநீராக்கி எடுக்கணும், குரு மருந்து எடுக்கணும், நவாச்சாரத்தை பதங்கம் பண்ணணும், தாளகத்தை பொன்னரிதாரத்தை வந்து கட்டி எடுக்கணும், வெடியுப்பு அஞ்சாங்காய்ச்சல் எடுக்கணும், துருசை வந்து செந்தூரமாக்கி எடுக்கணும், கருவங்கத்தை சுத்தி பண்ணி தாளகத்தை சுத்தி பண்ணி கருவங்கத்தை வந்து கட்டி பால் வராமல் கட்டி இந்த கருவங்கத்தை வந்து இது தாளகத்தை வந்து கொடுத்து இதை வந்து என்ன பண்ணணும், இதை இது மாதிரி மடித்து எடுக்கணும். அடுத்தது வெல்வங்கத்தை சுண்ணம் பண்ணணும். இது சவுக்காரம், அது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அடுத்தது மனோசிலையை சுத்தி பண்ணி எடுக்கணும், துருசு செந்தூரம் செம்பு பொடி சுத்தி பண்ணி எடுக்கணும், கௌரி சுத்தி பண்ணி எடுக்கணும். கல் உப்பு இது கல் சுண்ணாம்பை வந்து நல்லா பவுட்ரு பண்ணி ஜலிச்சு எடுத்துக்கணும். உப்பை வந்து அஞ்சு முறை காய்ச்சி எடுத்துக்கணும். தேங்காய் பால் எடுத்து ஒரு நாள் புளிக்க வச்சு எடுத்துக்கணும். இதுதான் இவ்வளோ விஷயங்களை நீங்கள் தயார் பண்ணிட்டு தான் இந்த லிங்கக்கட்டுக்கு போக முடியும். இது எல்லாத்தையும் நீங்கள் ஒன்று ஒன்றா தயார் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா சரியாக இருக்கும். இதை நான் சொன்ன இந்த முறைப்படி சரியாக செஞ்சால் கட்டாயமாக இந்த லிங்கக்கட்டு வந்து வேதைக்கு நிச்சயமாக போகும். சரியா? அதனால் எல்லோரும் கவனமாக பார்த்து பண்ணிக்கோங்க. வரக்கூடிய பத்து பதினொன்று சனி ஞாயிறு நம்மளுடைய நேரடி பயிற்சி வகுப்பும் இருக்குது. விருப்பம் இருக்கிறவங்க, வாய்ப்பு இருக்கிறவங்க கலந்துக்கங்க. மற்றதெல்லாம் நம்ம வகுப்பில் பார்க்கலாம். நம்ம இது இந்த பொருள்கள்லாம் எப்படி ஒன்று ஒன்று தயார் பண்ணுறோம் அப்படின்றதையும் நம்ம வந்து ஒன்று ஒன்றா வந்து பதிவு கொடுக்கலாம். சரியா? தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம். ஜெய் காளி.